Maha Kumbh Mela 2025 பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் 29ஆம் தேதி வந்து அந்த மகா கும்பமேளாவுக்கு போகிறதுக்காக கிட்டத்தட்ட பயணிகள் ட்ரெயினில் ஏறினாங்க. அந்த ட்ரெயினில் ஏறினதுனால என்னவோ தெரியல, அந்த கூட்ட நெரிசல் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா 30க்கும் மேற்பட்டோர் வந்து பலியானாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகவுமே வந்து பேசப்பட்டது. பட் ஆனால் மகா கும்பமேளாலுமே கோடான கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வராங்க. விஐபி டிக்கெட் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. பட் ஆனால் நார்மலாக அந்த தரிசனம் பண்ண போவாங்க இல்லையா, அந்த சைடு வந்துன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. இதை பற்றி கேட்டதுக்கு நிறைய பேர் வந்து சொன்னாங்க, இல்லை நாங்களும் நார்மலாக தான் போகிறோம் அப்படி. பட் விஐபி டிக்கெட் என்ட்ரி வேறு, அண்ட் அது மட்டும் இல்லாமல் நார்மல் பக்தர்கள் அந்த சைடு போகிறது வேறு. ஸோ இந்த நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று டெல்லி ரயில் நிலையத்தில் பிரக்யராஜ் செல்ல அதிக அளவில் பயணிகள் வந்து வந்திருந்தாங்க. ரயிலில் ஏற முயன்ற போது வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் மறுபடியும் ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள், குழந்தைகள் உட்பட 15 பயணிகள் வந்து பார்த்தீங்கன்னா பலியாயிருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அப்டேட்டும் கிடைச்சிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்குமே வந்து சேர்த்து ஒட்டுமொத்தமாக 18 வந்து அதிகரிச்சிருக்கு. முக்கியமாக ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட ஒரே காரணத்தினால தான் வந்து இந்த சம்பவம் வந்து மறுபடியும் நடந்திருக்குது. கவர்மெண்ட் இதுக்கேற்ற மாதிரி எந்த ஒரு ஸ்பெஷல் இதுவுமே வந்து எடுக்கல. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து 2 சிறப்பு ரயில்கள் வந்து இது பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக அது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட அன்ரிசர்வ் டிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டுமே வச்சிருந்தாங்க. ஒரு டிக்கெட்டோட விலை 1500 ரூபா அப்படின்ற மாதிரிமே வந்து அறிவிச்சிருந்தாங்க. 2 சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருந்த இந்த நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குது. முக்கியமாக அந்த ரயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 13, 14 அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து லேட்டாக வந்திருக்குது. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா முண்டி எடுத்து ஏற முயன்ற போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயங்கரமான கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனாலே இந்த சம்பவம் வந்து மீண்டும் நடந்திருக்குது மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வதந்திரா சோனானி அப்படின்ற எக்ஸ்பிரஸுமே வந்து இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் புவனேஸ்வர் ரஜ்தானி அப்படின்ற 2 ரயில்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புறப்பட இருந்திருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 ரயில்கள் தான் தாமதமாக வந்திருக்கு. அதனால தான் இவ்வளோ பெரிய கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறதாமே வந்து அங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெல்லி ரயில்வே விபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 15 பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலி எண்ணிக்கை வந்து 18 வந்து உயர்ந்திருக்குது.